bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர ராசி மகர லக்னமா இருந்து, மகர ராசியா இருந்தாலும் சரி மகர லக்னமா இருந்தாலும் சரி, நான் என்னோட கடன் சுமை நீங்க பெறணும். அதே மாதிரி வசதி வாய்ப்பு சொல்வாக்கு செல்வாக்கு அந்தஸ்து அதிர்ஷ்டம் எல்லாமே வரணும். நான் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு பாத்தீங்களா? இவங்க நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னா பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணணும். பொதுவாவே சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி நீங்க. சனிதான் உங்களோட ராசி அதிபன். சனிக்கு கடவுள் யாரு அப்படின்னா பரமேஸ்வரன். அப்ப யாரு பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணாலும் என்ன பரமேஸ்வரன் கிட்ட கேக்குறாங்க, அந்த சனியை கொடுத்துருவான். அப்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப எளிமையான விஷயம். நீங்க உழைக்கிறதுக்கு சலிக்கவே மாட்டீங்க. அதீதமா உழைக்கக்கூடிய ஆட்கள். கூடவே வந்து பாத்தீங்கன்னா வழிபாடோ வச்சுக்கோங்க. கடவுள் மேல நம்பிக்கை இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் மகர ராசி அன்பர்கள். அப்ப நீங்க வழிபாடு அப்படின்றது சிவ வழிபாடு வச்சுக்கோங்க. சிவனை எப்படிமா வழிபாடு பண்ணலாம்? எப்படி வேணாலும் வழிபாடு பண்ணலாமா ஈசனை, அதுல கணக்கே இல்லை. நீங்க சனிக்கிழமை தோறும் முடியலன்னா எந்த நாள் உங்களுக்கு முடியுதோ அன்னைக்கு சனிக்கிழமை தோறும் பக்கத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஈசனை ஆத்மார்த்தமா, ஐயா எனக்கு கடன் தீரணும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா எனக்கு வசதி வாய்ப்பு அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்கணும், செல்வாக்கு அதிகமாகணும், சொல்வாக்கு அதிகமாகணும், இப்படி நீங்க ஆத்மார்த்தமா வேண்டிட்டு நம்ம ஈசனை மட்டும், பெரிய கோயிலா இருந்தா ஈசன் தனி சன்னதி இருக்கும், அம்பிகை தனி சன்னதி இருக்கும். அப்ப ஈசன் அம்பிகை ஒரு சேர 21 முறை சுத்திட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இது எவ்வளவு நாள்மா செய்யணும் அப்படின்னா உங்களோட கடன் சுமையை பொறுத்துங்கம்மா. அதீத கடன் இருக்கு அப்படின்னா 48 வாரம் சனிக்கிழமை தோறும் பரமேஸ்வரன் அம்பிகை கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பல லட்சங்கள் தாமா கடன் இருக்கு, சில கோடிகள் கடன் அப்படின்னா 48 வாரம் போங்க. பல லட்சங்கள் கடன் இருக்குமா, நாங்க எல்லா லோனையும் வாங்கிட்டோம், இப்ப லோன் இஎம்ஐ கட்ட முடியல, கொஞ்சம் கஷ்டம் இருக்கு, கடன் தீந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் அப்படின்னு ஒன்னும் பிரச்சனை இல்லை. 21 வாரம் நீங்க இந்த மாதிரி போயிட்டு ஆத்மார்த்தமா வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பா ஈசனோட ஒரு கருணையினால, பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சிவன் கணக்கு யாருக்கும் பிடிக்காது, கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு பாரு. நம்மளுக்கு வந்து ஈசனோட கணக்கை மட்டும் நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது. எந்த பிரச்சனையில இருந்தா அந்த பிரச்சனையோட விளிம்பு வரைக்கும் கூட்டிட்டு போயிடுவா, நம்மளை இழுத்துட்டு வந்துருவா. அதுதான் ஈசன். ஈசனோட கணக்கை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு பெரும் ஞானம் வேணும். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பத்தாது சிவனோட அனுகிரகத்தையும் அவனோட ஆசீர்வாதத்தையும் அவனோட கருணையும் புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக மகரம் இந்த ஒரு வழிபாடு பண்ணுங்க, இந்த ஒரு பரிகாரம் பண்ணுங்க, கூடவே உழைங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கடன் மொத்தம் நீங்க பெறும், அதிர்ஷ்டன்றது வரும். வாழ்த்துக்கள்.